நான் உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த ஜெபத்தை கேட்கிற, இந்த சத்தத்தை கேட்டு கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவேளை ஒரு பெரிய நுகத்தடி உங்களுடைய கழுத்திலே வைக்கப்பட்டிருக்கலாம். நுகம், நுகத்தடி என்கிறது ஒரு பெரிய பாரமான ஒன்று. இரண்டு மாடுகள் கட்டப்பட்டு அந்த மாடுகள் பெரிய பொதி மூட்டையை சுமப்பதற்கு முதலாவதாக நுகத்தை அதனுடைய கழுத்திலே மாட்டுகிறார்கள். அதனுடைய கழுத்திலே இருக்கிற நுகம்தான் அவ்வளவு பெரிய பாரத்தை சுமக்கிறது. அப்ப நான் நம்புறேன், அந்த அந்த மாடால நிமிர முடியாது, இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்ப முடியாது. அந்த நுகத்தை அதனுடைய கழுத்தின் மேல வச்சதற்கு பிறகு அது கீழே மட்டும்தான் பார்க்க முடியும், வேற எதையுமே அதால செய்ய முடியாது. ஒருவேளை இந்த ஜெபத்திலே இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய நுகம் உங்களுடைய கழுத்தின் மேலே இருக்கலாம். உங்களை நிமிரவே விடாதபடி நுகம் என்கிற ஒரு பெரிய கடனிலே நீங்கள் சிக்கி இருக்கலாம். நுகம் என்கிற ஒரு வியாதி உங்களை தொடர்ந்து கொண்டு வரலாம். இல்லையென்றால் நுகம் என்கிற ஒரு ஒரு ஆசீர்வாத குறைவு உங்களை தொடர்ந்து கொண்டு வரலாம். ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் இன்று உங்களுக்கும் எனக்கும் வாக்கு கொடுக்கிறார். உன் கழுத்தின் மேல் இருக்கிற நுகத்தடிகளை கர்த்தர் இந்த இருபத்தி ஓரு நாள் ஜெபத்திலே கர்த்தர் முறிக்கிறார். உங்களுடைய குடும்பத்தின் மேல் இருக்கிற அந்த நுகத்தடிகளை முறிக்கிறார். அந்த பிசினஸ் மேல் இருக்கிற நுகத்தை கர்த்தர் முறிக்கிறார். உங்களுடைய பிள்ளைகள் மேல் இருக்கிற நுகத்தை கர்த்தர் முறித்து, ஆமேன், உங்களை கர்த்தர் நிமிர்ந்து நடக்க பண்ணுகிறார். விசுவாசிக்கிறவர்கள் ஆமேன் என்று சொல்லுங்கள்.